Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, வந்து விட்டாயே குழந்தையே. உன் முகம் பார்த்து பேசவே உன் அம்மா காத்து கொண்டிருக்கிறேன். இன்று உன்னிடம் பல விஷயங்களை கூற வேண்டும் என்பதற்காகவே ஆவலோடு வந்திருக்கிறேன். இப்பொழுது கூறும் ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக கேள். ஒவ்வொன்றும் உன் வாழ்வில் நடந்து கொண்டிருப்பவையே. நீ தெரிந்தோ தெரியாமலோ இந்த சூழல்களை கடந்து கொண்டிருக்கிறாய். பொறுமையாக கேள் குழந்தையே. எனது இந்த வார்த்தைகளை புரிந்து கொண்டால் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்வை வாழலாம். நீ எத்தனை பாடுபட்டு ஒரு செயலை செய்தாலும் கூட உன்னை வாழ்த்த மனமில்லாதவர்கள் உன்னை சுற்றி இருக்கிறார்கள். அவர்களை பற்றி துளி கூட கவலைப்படாதே. நீ எதை செய்தாலும் குறை கூறுபவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். அதையெல்லாம் மனதில் போட்டுக்கொள்ளாதே. உன்னுடைய பணிகளையும் கடமைகளையும் செய்து வா. உன் லட்சியத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டே இரு. ஒன்றை புரிந்து கொள், இங்கு ஒருவரும் தனித்தனி ஆன்மாக்கள், அவர்களுக்கான தனித்தனி ஆசாபாசங்கள் இருக்கும், தனியான குணங்களும் இருக்கும். அதை ஒழுங்குபடுத்துகிறேன் என்று வேதனைகளை சுமந்து கொள்ளாதே. மணி, அவர்கள் போகும் வரை போகட்டும். அனுபவத்தை திரும்ப வரத்தான் போகிறார்கள். அதுவரை நீ பொறுமையாக இரு. இதுதான் வாழ்க்கை குழந்தையே. உன் வாழ்வில் ஞான ஒளியை ஏற்றி வைக்கப் போகிறேன். விழிப்புடன் என்னை பின்தொடர்ந்து வா. விட்டுவிட்டால் இருபடில் சிக்கிக் கொள்வாய். சூரியனை பார்ப்பாய், வெளிச்சம் கிடைக்காது. கண்களை மூடுவாய், ஆனால் துக்கம் வராது. நன்மை செய்ய நினைத்தால் தீங்காக முடியும். காலம் மாறிவிட்டது என்று தெரிந்து என்னை நாடி வா. உன்னுடன் நான் இருக்கிறேன். உன் வாழ்வில் நீ எட்டாத தூரங்களையெல்லாம் போய் வருவாய். நீ செய்ய நினைப்பதையெல்லாம் செய்ய தொடங்கு. அதில் நிச்சயம் வெற்றி காண்பாய். உன் வைராக்கியம் நிச்சயம் ஜெயிக்கும். இன்று முதல் எந்த சந்தேகமும் இல்லாமல் உன் அம்மாவிடம் வந்துவிடு. உனக்கு நன்மைகள் நடப்பதையும் அதிசயங்கள் நடப்பதையும் நீயே உணர்வாய். இனி உன் வாழ்வில் துன்பங்கள் விலகி மகிழ்ச்சியான வாழ்க்கை துவங்கும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.